அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 15/3/2025 முதல் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். அஷ்டமத்தை விட்டு சூரியன் விலகும் தருணம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் தனாதிபதியாகவும் இருப்பவர் சூரியன். அவர் மிக வலுவாக அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பது என்பது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பு. தற்போது அவர் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் நுழைவது முதன்மையாகவே கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக பாகியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் பதிக்கிறார். எனவே முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சூரியன் முதன்மை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. உஷ்ண கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் பொதுவாகவே மனித வாழ்வில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வர வேண்டும் என்றால் உறுதியாக சூரியனினுடைய ஆதிக்கம் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். தலைமை பொறுப்பையும் முதன்மையாக செயல்படக்கூடிய யோகம் கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாக சூரியனினுடைய பங்களிப்பு இல்லை என்றால் அது சாத்தியமற்ற ஒன்றாக தான் அமையும். அப்படிப்பட்ட மிகவும் வலிமை வாய்ந்த சூரியன் தற்போது மிகவும் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தை விட்டு விலகி பாகியஸ்தானத்தை வலுப்படுத்துவது நிச்சயமாக பல வகையில் இருந்து வந்த உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். ஏனென்றால் இதை தொடர்ந்து மார்ச் 29ஆம் தேதி சனியும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க. எனவே கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சனி மற்றும் சூரியனினுடைய இந்த மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. ஆனால் அதே வேளையில் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் மார்ச் 29ஆம் தேதி அன்று 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து வலு சேர்க்கின்றன. ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தை 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து வலு சேர்ப்பது மட்டுமல்லாது சப்தம பார்வையை தைரியஸ்தானத்தின் மீது பதிக்கிறது. எனவே உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்துமே முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள். ஏனென்றால் சூரியனை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான நன்மையை 3, 6, 11 ஆகிய இடங்களில் அள்ளி கொடுப்பார். அதே போன்று 5, 9, 10 ஆகிய இடங்களிலும் மிக சிறப்பான நல்ல நன்மைகள் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் போது கடகராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நிறைவான ஆற்றலை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது எவ்வளவு பெரிய சிரமம் நிறைந்த பணியாக இருந்தாலும் அதை எளிதில் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த பல்வேறு வகையான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மீண்டும் உங்களை தேடி வருங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பெரிய அளவிலான மன வருத்தம், சிக்கல் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். பலமுறை யோசித்து செயல்படுத்தியும் சில நேரங்களில் தடை தாமதம் என்று இருந்த சூழலில் இவை அனைத்தும் தற்போது மாறி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பாக்கியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் உங்களுடைய சிறு முயற்சியிலே கடகராசிக்காரர்களுக்கு அலைச்சல் சிரமம் இல்லாமல் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு உள்ளிட்ட மாற்றங்களை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அள்ளி கொடுக்கிறாருங்க. தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பணி சார்ந்த சூழலில் இருந்து வந்த சிரமங்கள் மிக பெரிய அளவில் விலகுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உற்சாகமும் உத்வேகமும் கடகராசிக்காரர்களுக்கு அதிகரிப்பதால் பல்வேறு வகையில யோகம் நிறைந்த வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொள்ள முடியும். உத்தியோகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதில் மன நிம்மதியும் நிறைவையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருதுங்க. ரெட்டிப்பு சிந்தனை, ரெட்டிப்பு மனம் என்ற சூழல் நிச்சயமாக விலகுகிறது. ஒரு மனதோடு பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் கூட தவிடுபடியாகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை அள்ளி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக மற்றும் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் விரைவாக உங்களுக்கு கிடைக்குங்க. சக பணியாளர்கள், சக கூட்டாளிகள் என அனைவருடனும் நல்ல ஒற்றுமை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக அமைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பாக்கியஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைப்பதோடு தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் வீண் பழியை சுமந்த கடகராசிக்காரர்களுக்கு அவை நீங்கக்கூடிய வகையில் எதையும் திட்டமிட்டு இந்த நேரத்தில் வெற்றி பெறுவதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல் நிறைந்த காரியங்களை கூட நுணுக்கமாக கையாண்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. எனவே சரியாக இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் பெரிய அளவில் தடை தாமதம் என்று இருந்து வந்த சூழல்கள் நிச்சயமாக மாற்றத்தை சந்திப்பதால் உறுதியாகவே புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக விலக்கி கடகராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் சூரிய பெயர்ச்சி காரணமாக தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக சந்திக்கலாங்க. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் நிறைவாக வரும். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ள முடியும். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் பல்வேறு வகையான தடை சிரமங்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலமும் புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை ஈடுபடுவதால் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் தடையில்லாமல் பூர்த்தியாவதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.